கண்ணெதிரே தோன்றினாள்.
அவளை அடிக்கிறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இங்க வேலை செய்யற பொண்ணு தானே, அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டான்னு நினைச்சிட்டியா? இன்னொரு தடவை இந்த மாதிரி கை நீட்டுற பழக்கம் எல்லாம் வச்சுக்காத.
சக்தி ருத்ரா மேல எவ்வளவு அக்கறை எடுத்துப்பாலோ அதே அக்கறை தான் என் மேலையும் எடுத்துப்பா. எங்க மேல இவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறதுனால தான் அனிதா மாதிரியே சக்தியையும் நாங்க எங்க பொண்ணா பாக்குறோம்.
இதுல எப்படி உன்னோட பேரும் அந்த சக்தியோட பேரும் வந்துச்சு?
அன்னைக்கு இன்விடேஷன் அடிக்க வந்தவன் திவ்யா ஆகாஷுக்கு பதிலா எங்க ரெண்டு பேரோட பேரை மாத்தி அடிச்சிட்டான்.
இனிமே உயிர் வாழ்றதுல அர்த்தமே கிடையாது.
ஏ அனிதா, ஏ அனிதா, என்ன என்ன பண்ற?
விடுங்க அத்தை, நான் சாகணும், விடுங்க விடுங்க அத்தை, அத்தை விடுங்க அத்தை, நான் சாகணும்.
விடு, ஏ விடு விடு சொல்றல. அனிதா சொன்ன கேளு. ஏ கத்திய குடு. என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஆ பைத்தியமா நீ? ஐயோ ரத்தம் வேற எப்படி வருது. இரு வர. வா வந்து உட்காரு உட்காரு, சரியாயிடும். என்ன அனிதா நீ?
ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ? ஆ, உனக்கு என்ன மூளை குழம்பி பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா?
ஆமா, எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு. அதான் சாகிறதுக்கு துணிஞ்சிட்டேன். நான் எதுக்காக அது உயிர் வாழணும்? மம்மிக்கு என்ன விடவும் அந்த வேலைக்காரியை தான் பிடிச்சிருக்கு. டாடிக்கு என்ன விட அவளைதான் ரொம்ப பிடிக்குது. நான் உயிரா நினைச்ச சிவாவுக்கும் அவளைதான் பிடிச்சிருக்கு. அவளைதான் லவ் பண்றான், அவளைதான் கல்யாணம் பண்ணிக்க போறான். இதுக்கு மேல நான் உயிர் வாழ்ந்து என்ன இருக்கு? எல்லாமே என் கையை விட்டு போயிடுச்சு அத்தை.
நீ இப்படி கோழையா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தெரியுமா? நல்ல வேளை மணிக்கட்டு நரமும் கட்டாகல, காயமும் பெருசாகல. எந்த சாமி புண்ணியமோ சரியான டைமுக்கு நான் வந்துட்டேன். இதெல்லாம் எவ்வளவு முட்டாள்தனமான காரியம் தெரியுமா? நீ செத்து போயிட்டா அந்த வேலைக்காரிக்கு அது எவ்வளவு சௌகரியமா இருக்குன்னு நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டியா? உன் அம்மாவும் அப்பாவும் மூணு நாளைக்கு உன்னை நினைச்சு அழுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வேலைக்காரிய தன்னோட சொந்த பொண்ணா தத்தெடுத்து இந்த எல்லா சொத்துக்கும் வாரிசாக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல அவளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நானே நினைச்சாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. அதுதான் உண்மை. இத முதல்ல புரிஞ்சுக்கோ. ஒரு வேலைக்காரிக்கு போய் பயந்துகிட்டு இப்படி சாகலான்னு முடிவெடுத்திருக்க. உன்னெல்லாம் உன்னால என்ன சொல்றது?
அத்தை, நான் அவளுக்கு ஒன்னும் பயந்துட்டுலாம் இந்த முடிவை எடுக்கல.
நீ இல்லைன்னு சொன்னாலும் நான் சொன்னதான் உண்மை. சிவாவை உன் வழிக்கு கொண்டு வந்து எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் தான் உனக்கு ஐடியா கொடுத்திருக்கேன்ல. சரிங்க அத்த, சிவா எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு அவ்வளோ நம்பிக்கையா சொன்ன. இப்ப எங்க போச்சு அந்த நம்பிக்கையெல்லாம்?
நான் உட்கார்ந்து நடந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு பார்த்தப்போ எனக்கு சிவா கிடைக்க மாட்டானோன்ற பயமும் விரக்தியும் வந்துருச்சு அத்தை. அந்த எமோஷன்ல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதனாலதான் இப்படி பண்ணிட்டேன்.
இங்க பாரு, இனிமே நீ எப்பவுமே தனியா இருக்காத, என் கூடவே இரு. ம், நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி சிவா உனக்கு தான் கிடைப்பான். நீ எப்பவுமே அதுல உறுதியா இரு, புரிஞ்சுதா? இவளுக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இந்த வீட்டோட ராஜ்யம் நம்ம கைக்கு வந்துரும்னு கனவு கண்டுட்டு இருக்கோம். இவ என்னடானா சாகுற முடிவெடுத்துட்டாளே. இவளை ரொம்ப எச்சரிக்கையாதான் பாத்துக்கணும். சரி வா, நான் போய் ஜூஸ் போட்டு கொடுக்கறேன், வா.
விடுங்க, நாம வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்கோம். அப்படியான கஷ்டங்கள்ல ஒண்ணுதான் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு சீல் வச்சிருக்கிறதும். இதுல இருந்தும் சீக்கிரமா மீண்டு வந்துடலாம். நம்பிக்கையா இருங்க. நீங்களே மனசு தளர்ந்துட்டா எப்படி? உங்களுக்கு பக்கத்துணையா நான் இருக்கேன். அதையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க.
ருத்ரா, எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட் உயிர் மாதிரி. நமக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து நான் உன்னை விட்டு பிரிஞ்சதும் இலக்கில்லாம எங்கெங்கேயோ போனேன். எப்படி எப்படி எல்லாமோ சுத்தினேன். என்னால அந்த பிரிவோட வழியிலிருந்து மீண்டு வரவே முடியல. அந்த நேரத்துல தான் என் கவனத்தை திசை திருப்புறதுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் என்னால் ஓரளவுக்கு மனவேதனையிலிருந்து வெளியில வர முடிஞ்சது. நீ என் வாழ்க்கையில இல்லாத வெறுமையை போக்குனதே அந்த ரெஸ்டாரண்ட் தான் ருத்ரா. அது அந்த அளவுக்கு என் ஆன்மாவோட கலந்துருச்சு. அப்படிப்பட்ட ரெஸ்டாரண்ட்டுக்கு சீல் வச்சது தான் என்னால் தாங்கிக்கவே முடியல.
எதிரிகளோட சூழ்ச்சியால நம்ம கம்பெனிகளுக்கு கூட சீல் வைக்கிற அளவுக்கு பிரச்சனை வந்துச்சு. ஆனாலும் அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா நான் கம்பெனியை ரன் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி நம்ம ரெஸ்டாரண்ட் பிரச்சனையும் சரி பண்ணி கூடிய சீக்கிரமே அதை ரீ ஓபன் பண்ணிடலாம். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நீங்களும் அதே நம்பிக்கையோட இருங்க.
ருத்ரா, எனக்கு இப்ப ரெஸ்டாரண்ட்டை பார்க்கணும் போல இருக்கு.
அதை ஏன் இப்ப பாக்கணுங்கிறீங்க? வேண்டாங்க. அதை பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஃபீலிங்ஸ் அதிகமா தாங்க ஆகும். எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணிட்டு திரும்பவும் ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்றப்ப பாத்துக்கலாங்க.
இல்லம்மா, எனக்கு இப்ப ரெஸ்டாரண்ட்டை பார்க்கலனா தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். வெளியில நின்னாவது என் கண்ணால் அதை பார்க்கணும். ப்ளீஸ் ருத்ரா, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாமே.
ம், சரிங்க.
ஆ டிரைவர், நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போப்பா.
Okay sir. என்னண்ணே அந்த கமலாவை பத்தி ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்னு சொல்லி என்ன வர சொன்னீங்க, இப்ப டென்ஷனா இருக்கீங்க.
சங்கர், இவ்வளவு நாளா கமலான்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தது கமலாவே இல்ல, வேற ஒருத்தி.
என்னண்ணே சொல்றீங்க? அவ கமலா இல்லையா?
ஆமா,
ஆரம்பத்துல இருந்தே அந்த பொம்பளை மேல டவுட்டா இருந்துச்சுன்னே சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
இறந்து போன கமலாவோட பாடியை செக் பண்ண மார்ச்சரி சீஃப் டாக்டர் கிட்டயே இதை பத்தி நான் விசாரிச்சேன். கமலா இறந்தது, அவளை ரிசர்ச்க்காக மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு சப்மிட் பண்ணது எல்லாமே உண்மைதான்னு சொல்றாரு.
அப்படி இருக்கப்போ இவ எப்படி கமலாவா இருக்க முடியும்? கேட்டா நான் செத்து பொழைச்ச வண்டா, யமனை பார்த்து சிரிச்ச வண்டான்னு எங்கிட்டே பாட்டு பாடி கெத்து காட்டுறா.
அண்ணே, இப்ப இருக்கிறவ போலியானவனா? அவளுக்கு எப்படின்னு உங்களை பத்தின விவரம் எல்லாமே அத்துப்படியா தெரியுது.
அதான்டா எனக்கும் புரியல. எல்லாத்தையுமே சரியா செஞ்சேன்னா எங்கேயோ தப்பு பண்ணிட்டேன். அதுதான் இன்னைக்கு யமுனா வந்து என் முன்னாடி நிக்கல. என் முன்னாடி நின்னு பேச பயந்த கமலா இன்னைக்கு என்கிட்டயே திமிரா பேசுறாடா. அப்படின்னா ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
அப்ப அவளை நம்ம என்னென்ன பண்ண போறோம்? அவளை போட்டு தள்ளிடலாமா?
ஆஹா, இப்ப தொடாத சங்கர். அவளை யார் இங்க நடிக்க கூட்டிட்டு வந்தாங்க, அவங்க பின்னாடியில இருந்து இயக்கிறது யாரு, அவங்க நோக்கம் என்ன, அதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவளை எங்க இருந்து கூட்டிட்டு வந்தாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்ட நடவடிக்கையை நாம எடுக்கணும். அது வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் நாம கொஞ்சம் ஜாக்கிரதையாவும் எச்சரிக்கையாவும் இருக்கணும். புரியுதா?
புரியுதுண்ணே.
கண்ணுக்கு தெரியாத எதிரி யாரோ நமக்கு இவ்ளோ பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது யாருன்னு இப்ப வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியல. மாயாவி மாதிரி மறைஞ்சு நின்னுகிட்டு நமக்கு ஆட்டம் காட்டிட்டு இருக்காங்க.
ம் ருத்ரா, தொடர்ந்து நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்குறப்ப நமக்கு நெருக்கமானவங்க தான் இப்படிலாம் பண்றாங்களோன்னு தோணுது.
நீங்க சொல்ற மாதிரி நானும் யோசனை பண்ணி பார்த்தேங்க. அப்படி நமக்கு தெரிஞ்சவங்க யார் மேலயும் எனக்கு சந்தேகம் வரல.
ஆனா எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகமா இருக்கு ருத்ரா.
யார் மேலங்க?
ஆதிரா மேலதான் சந்தேகமா இருக்கு.